Prakash Farm YouTube channel. வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நம்மளுடைய சேனல் தான். இது வந்து கிளிமூக்கு விசிறிவால் சேவல் வளர்ப்பு சம்மந்தப்பட்ட ஒரு சேனல். இப்போ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி சொல்ல போகிறோம்னா, என்னோடய காகப்பட்டாவை நான் எப்படி பழக்கப்படுத்தியிருக்கேன் அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஒரு சேவல்களை கூச்சம் இல்லாமல், கை கூச்சம் இல்லாமல், ஆள் கூச்சம் இல்லாமல் எப்படி வந்து பழக்கப்படுத்தி வளர்க்கலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். நீங்கள் அழகுக்கு வளர்க்குற சேவலாக இருந்தாலும் சரி, ஆசைக்கு வளர்க்குற சேவலாக இருந்தாலும் சரி, பொதுவாக வந்து வளர்ப்புக்குன்னு சில சேவல் நீங்கள் விரும்பி வளர்ப்பீங்க, கோழிகளை வளர்ப்பீங்க. அதுகளை வந்து நம்ம நல்லா பழக்கப்படுத்தி வளர்க்கணும்னா என்னோடய மெத்தடை ஃபாலோ பண்ண உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ நான் காட்டியிருப்பேன். இதில் வந்து சில கோழி சேவல்லாம் இருக்கும். நம்மளுடைய தலைமுக்கு அதிகமான சேவல் இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும் காக சேவலை. இப்போ இந்த சேவலுக்கு தான் நான் வந்து ரெகுலராக வந்து ஃபீட் வச்சுக்கிட்டு வரேன். ஃபீட் எப்படி வைப்பேன்னா, ஒரு விதமான ஒரு ஒலி எழுப்பி, அதாவது ஒரு விசில் அடிக்கலாம், இல்லாட்டி ஒரு போ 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 அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுவாங்க. கோழியோட சவுண்டில் நம்ம சவுண்டு விடணும். அந்த மாதிரி சவுண்டு விட்டால் நம்ம ஃபீடு தான் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சேவல் வந்து நம்ம பக்கத்தில் வந்துருங்க. ஸோ அந்த மெத்தடில் வந்து நான் கூப்பிடும் போது ஒரு விசில் அடிப்போம், இல்லாட்டி இந்த மாதிரி கூப்பிடுவேன், பா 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 போ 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 போ, அப்புறம் இப்படி விசில் அடிப்பேன். இப்படி பண்ண பண்ண என்னன்னா நம்ம ஃபீடு வைக்கிறோங்கிறது அந்த சேவல் வந்து ஒரு சிம்பாலிக்காக தெரிஞ்சுக்கும். நம்மளோட வாய்ஸ் எல்லாம் தெரியும், நம்ம வண்டி சவுண்டு கூட அந்த சேவல்களுக்கு தெரியுங்க. நம்ம வண்டியில் வந்தோம்னா கரெக்டாக ரெகுலராக நம்ம வண்டி வந்தாலே டக்குன்னு வந்து எல்லாமே எந்திரிச்சு கூவும். நைட்டு ஒரு 8 மணிக்கு நான் வந்து செக் பண்ணுறக்காண்டி ஒரு வாட்டி பண்ணைக்கு போவேங்க. அப்போ கரெக்டாக என் வண்டி சவுண்டு கேட்டு நைட்டு 8 மணிக்கு போவோம் சேவல். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே சேவல் பழகும். ரெகுலராக அதுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாச்சும் ஒரு ஃபீடு கொடுக்கணும். தொடர்ச்சியாக ஃபீடு கொடுத்துட்டே இருந்தாலும் உங்களை வந்து மறந்துடும். ஒரு கேப் விட்டு விட்டு இப்போ காலையில் நீங்கள் ஃபீடு வச்சிங்கன்னா ஒரு 9 மணிக்கு வச்சிங்கன்னா 10 11 மணிக்கு தீர்ற மாதிரி வைக்கணும் ஃபீடு. அப்புறம் மறுபடியும் ஒரு 4-5 மணி நேரம் கேப்பில் இருக்கணும், ஃபீடே இல்லாமல் இருக்கணும். ஒரு 4 மணி 5 மணிக்கு நீங்கள் போய் நீங்கள் ஃபீடு வச்சிங்கன்னா கூப்பிட்டீங்கன்னா உடனே வரும். அப்போதைக்கு ஃபீடு வைக்கும் போது கொஞ்ச நேரம் கையில் வச்சு நீங்கள் சாப்பிட விட்டீங்கன்னா பழகிக்கும். இப்படி ஒரு சேவல் பழகும். ஒரு சில சேவல் வந்து அதுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாச்சும் முந்திரி பருப்பு இந்த மாதிரி நிறைய பிடிச்ச கடலைப்பருப்பு கூட போடலாம். முந்திரி பருப்புலாம் ரேட் அதிகம், கடலைப்பருப்பு கூட போடலாம். அதுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை வந்து நம்ம கொடுத்தோம்னா அது நல்லா பழகும். ஆள் பழக்கம் வந்து நல்லா பழகிக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் கூப்பிட்டா உறுதியாக வரும், விரலாது. மெயினாக வந்து ஆளுகளை பார்த்து விரண்டு ஓடாது.